ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? சாம்பார் வைக்கிறேங்க. செலவு காட்டி நல்லெண்ணெய் ஊற்றி சாம்பார் வைக்கிறேன். செலவுகளாட்டி மிளகா மிளகா கருவேப்பில் பருப்பு போட்டிருக்கிறேங்க. பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கிறேன். பருப்பு வெந்துட்டுருக்குது. ஜீரகம், மல்லி இது நல்லா வறுத்து எடுத்துக்கோணுங்க. வெந்தயப்பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். நல்லா வெந்துடுச்சுங்க, வதங்கிருச்சு. ஆறட்டும் மிக்சியில் அடிச்சுக்கலாம். எல்லாம் பருப்புகள்லாம் வெயிலில் வச்சு வ வறுத்து வச்சுருக்கிறேங்க. பூரா எல்லாமே வறுத்து வச்சுருக்கிறேன். நல்லா வண்டு பிடிச்சிக்கும். மழை காலம் வரப்போதில்லைங்க. வேறு நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி, பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு, பருப்பு, பாசிப்பருப்பு, தட்டைப்பயிறு, ரவை எல்லாம் வறுத்து வச்சுருக்கிறேன். நல்லா வண்டு பிடிக்காமல் இருக்குங்க. ஆறு விட்டு எடுத்து பாருங்க, எல்லாம் காலி பண்ணி வச்சுருக்கேன். தட்டைப்பயிறு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இது வந்து நரிப்பயிறு. எல்லாம் வறுத்து வச்சிட்டோம்னா மழை காலத்தில் எதுவும் வண்டு பிடிக்காதுங்க. அப்படியே இருக்கும். நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். வண்டு பிடிச்சதுன்னா பொருளெல்லாம் வீணாக போயிடும். நல்லா ஊற்றிக்கலாங்க. அரைச்சிருக்கிறேங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா நைஸாகும். வெங்காயம், பச்சை மிளகா வறுத்து கருவேப்பிலை போட்டு அரைச்சதுனால போடல. வெங்காயம் இந்த சாம்பாருக்கு வந்து இப்படி தாங்க வெட்டி போடணும். பெருசு கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா ரெண்டு போட்டுட்டா டேஸ்ட்டு.
இந்த அரைச்சி வச்சுருக்கிறோம் பாருங்கள், இந்த சாந்தை ஊற்றிக்கலாம். இந்த செலவுகளாம் உப்பு போட்டுக்கலாம். சாம்பார் நல்லா வெந்துருச்சுங்க. செலவுகள்லாம் அரைச்சி ஊற்றின சாம்பார். சாம்பார் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டை பாருங்கள், இந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கலாங்க. கரம் மசாலா பாருங்கள், இது கல்பாசி இதெல்லாம் அரைச்சி வச்சிட்டோம்னா, கொஞ்சம் கிராம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிட்டோம்னா நமக்கு எல்லாம் ஈஸியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பிரியாணிக்கு, இப்போ குருமா குழம்புகளுக்கெல்லாம் போடுறதுக்கு கிராம்பு பாருங்க, இந்த பூ எல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். நம்மளே வீட்டிலையே கரம் மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. கரம் மசாலா போய் வெளியில் வாங்க வேண்டியதில்லை, நம்மளே போட்டுக்கலாம். போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அது கிடக்குங்க. சோம்பு போட்டுக்கலாங்க. ஏலக்காய் அவ்வளோ போட்டுக்கலாங்க. வாசமாக நல்லா இருக்குங்க பொடி. கரம் மசாலா நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. இதில் எல்லாமே போட்டிருக்குறேங்க. சோம்பு, பட்டை, கிராம்பு, அப்புறம் பிரிஞ்சி இலை, அந்த இன்னொரு பூ கல்பாசி, இன்னொரு பூ, அப்புறம் வேறு என்ன அவ்வளவும் போட்டிருக்குறேங்க. நிறையா போ சேர்த்திருக்கிறேங்க. வாசனை இதெல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. நம்ம வேணுங்கிறப்ப எடுத்துக்கோ, ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கொ தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டிருக்கிறேன். எல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டேங்க. இந்த மாதிரி அவசரத்துக்கு நம்ம எடுத்து போட்டுக்கலாம். போய் கடையில் போய் கரம் மசாலா வாங்க வேண்டியது இல்லைங்க, நம்ம வீட்டிலையே தயார் பண்ணது. எவ்வளோ நைஸாகிடுச்சு. கொஞ்சம் சக்கை இருக்குங்க, அது நம்ம குழம்பு காட்டும்போது எடுத்து போட்டுக்கலாம்.
இது மிச்சம். இது நம்ம கொஞ்சம் அது கறி குழம்பெல்லாம் வைக்கும்போது இது போட்டு அரைச்சிடலாம். போட்டு வணக்கி இதை தூக்கி எறிய வேண்டியது இல்லைங்க. இது போட்டு வச்சுக்கலாங்க எடுத்து.